கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே புத்தாண்டு வாழ்த்துதல்கள். இந்த புதிய நாளிலும் தேவன் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்த வார்த்தை ஏசாயா 41:10. நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். Isaiah 41:10. Fear not, for I am with you. Be not dismayed, for I am your God. I will strengthen you. Yes, I will help you. I will uphold you with my righteous right hand. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வருடத்தின் முதல் நாளில கூட ஆவியானவர் நம்மை பார்த்து சொல்கிறது, என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, பயப்படாதே. Fear not, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். உலகத்தில் பயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் நற்செய்தி அதுதான். இன்று கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்காக பிறந்திருக்கிறார் என்ற ஒரு நற்செய்தியோடு கூட தான் இந்த உலகத்தில் இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தை அவர்கள் உச்சரித்தார்கள். இந்த புதிய வருடத்திலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து சொல்கிறார், நீங்கள் பயப்பட வேண்டாம், நான் உங்களோடு கூட இருக்கிறேன். உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். திகையாதே, நான் உன் தேவன். நம்மை அவர் பலப்படுத்துவாராம். உலகம் கொடுக்கிற பலன் அல்ல, என்னுடைய பலத்தை, என்னுடைய பரிசுத்த ஆவியானவரை உங்களுக்கு நான் கொடுக்கிறேன். அவர் வந்து நம்மை நிரப்புகின்ற போது நீங்களும் நானும் பலனடைவோம். கழுகை போல நீங்களும் நானும் உயர்ந்து பறக்கும்படியாய் கர்த்தர் நம்மளுக்கு பலனை கொடுப்பார். நமக்கு அவர் சகாயம் பண்ணுகிற தேவனாய் இருக்கின்றார். ஆம், மனிதர்கள் மறந்து போகலாம், கர்த்தர் மறப்பதில்லை. உங்களுக்கும் எனக்கும் அவர் சகாயராய் இருக்கின்றார். அது மாத்திரமல்ல, தம்முடைய நீதியின் வலது கரத்தினால் உங்களையும் என்னையும் வருடம் முழுவதுமாய் அவர் நடத்துவார். ஒரு மேய்ப்பனை போல அவர் நடத்துவார். ஒரு தகப்பனை போல அவர் நம்மை சுமந்து செல்வார். ஒரு தாயை போல அவர் அணைத்துக் கொள்வார். எனவே இந்த புதிய வருடத்துல எதை குறித்தும் நீங்களும் நானும் கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம், திகைக்க வேண்டாம். காரணம், நம் தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜீவனோடு இருக்கின்றார். நம்மை மீட்கும்படியா இந்த உலகத்திற்கு வந்த அவர் இன்னும் நமக்காக பிதாவினிடத்துல பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். ஆம், பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உங்களையும் என்னையும் முடிவு பரியந்தமும் நிச்சயமாய் நான் வழி நடத்துவேன்.
ஆம், யோசுவாலே கூட நாம் வாசிக்கிறோம், நீங்கள் பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், மோசேயோடு கூட இருந்தது போல நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று. இந்த அற்புதமான வாக்குத்தத்தத்தை பிடித்துக் கொள்வோம். வருடம் முழுவதுமாய் கர்த்தராகிய ஆண்டவர் உங்களோடும் என்னோடும் நிச்சயம் வருவார். உங்களை அவர் வழிநடத்துவார். உங்களையும் என்னையும் அவர் போஷிப்பார், பாதுகாப்பார், பராமரிப்பார். மேய்ப்பனை போல ஒரு மந்தை அவர் மேய்ப்பார். நீங்களும் நானும் கவலைப்பட வேண்டாம். கர்த்தருடைய பாதத்தில் நம்மை நாம் அர்ப்பணிப்போம். கடந்த வருடம் முழுவதுமாய் நம்மை காத்த தேவன் இந்த புதிய வருடத்திலும் அவர் நிச்சயமாய் அப்படியே செய்வார். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காகவும் உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய வாக்குத்தத்த வார்த்தைக்காகவும் உமக்கு நன்றி அப்பா. பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்ற வார்த்தையின் பிரகாரமாய் ஒவ்வொருவரையும் நீ தாங்கி வழிநடத்தும்படியாக வேண்டுகிறோம். ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. Jesus loves you. Amen.